வணக்கம். குருவே சரணம். சனி செவ்வாய் சேர்க்கை கெடுதல் மட்டும்தான் செய்யுமா, யோகம் செய்யாதா? இது ஒரு முக்கியமான கேள்வி. நிறைய பேர் சனி செவ்வாய் சேர்ந்திருந்தா பொண்ணு வீட்டுக்கு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தா பையன் வீட்டில் பொ பொண்ணை கட்ட மாட்டேங்கிறாங்க, பையனுக்கு சேர்ந்திருந்தா பொண்ணு வீட்டில் பையன் வேணாங்கிறாங்க. பொதுவாக விளக்கிறாங்க. இப்போ அறிமுக நிலையில் உள்ளவர்கள் இந்த சனி செவ்வாய் சேர்க்கைக்காக ஒதுக்குறதுங்கிறது ஒரு பெரிய தவறு. சனி செவ்வாய் சேர்க்கை யோகமும் செய்யும், கெடுதலும் செய்யும். கெடுதல் செய்யக்கூடிய அமைப்புகள் என்பது வேறு, யோகம் செய்யக்கூடிய அமைப்புகள் என்பது வேறு. இப்போ இந்த சனி செவ்வாய் சேர்க்கை மேச ராசியிலோ ரிஷப ராசியிலோ மகர ராசியிலோ கும்ப ராசியிலோ விருச்சிக ராசியிலோ இருந்தால் கெடுதல் செய்யாது. மேசம், ரிஷபம், விருச்சிகம், மகரம், கும்பம் இந்த இடங்களில் சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தால் கெடுதல் செய்யாது. இந்த சனி செவ்வாய் சேர்க்கையினை குரு ஐந்தாவது பார்வையாலோ ஒன்பது பார்வையாலோ பார்த்தால் யோகம் செய்யும். சனியும் செவ்வாயும் தனித்தனியே பிரிந்து ஏழாம் இடத்தில் ஏழாம் இடத்தில் இருந்து ஏழாம் இடத்து பார்வையாக பார்த்தால் மட்டுமே அந்த இடத்தில் அந்த இரண்டு பாவங்களிலும் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அத்தகைய இடங்களில் இருந்து திசை நடப்பவர்கள் திரு ஆவினன்குடி பழனி பழனி திரு ஆவினன்குடி சென்று பழனியில திரு ஆவினன்குடியில முருகப்பெருமான் மேற்கு நோக்கி இருப்பார் தனி சன் மூலஸ்தானத்துல. சனி பகவான் கிழக்கு நோக்கி தனி சந்நிதியில இருக்கிறார். அங்க போய் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருப்பவர்களும் சனி செவ்வாய் பார்வை இருப்பவர்களும் அங்குள்ள முருகப்பெருமானுக்கும் அங்குள்ள சனீஸ்வர பகவானுக்கும் நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் உங்கள் ஜாதகத்தில் அந்த சனி செவ்வாய் சேர்க்கை கெடுதல் செய்யாது, யோகமே செய்யும் முருகனருளாலும் சனீஸ்வர பகவான் அருளாலும். அந்த திரு ஆவினன்குடியிலே சூரியன், அக்னி, காமதேனு, மகாலட்சுமி, பூமாதேவி ஆகியோரும் சென்று வழிபட்டு வெற்றியடைந்துள்ளனர். எனவே இந்த சனி செவ்வாய் சேர்க்கை கெடுதல் மட்டுமே செய்யாது, யோகம் செய்யும் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கான பரிகாரமும் பழனி திரு ஆவினன்குடி சென்று முருகப்பெருமானையும் சனீஸ்வர பெருமானையும் வழிபட்டு வாருங்கள். நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். வெற்றி நிச்சயம். பண்டிட் எம்ஜிபி, நாற்பத்தி இரண்டு வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர். நன்றி, வாழ்த்துக்கள்.